BalaSingam, நீங்க எப்படி பாக்குறீங்க? 4 பேருடைய கருத்தையும் பார்த்திருக்கிறீங்க. இதுல ambedkar விஸ்வரூபம் எடுக்கிறார் அப்படின்னு பார்க்க வேண்டி இருக்கிறதா, அல்லது ambedkar சிறுமைப்படுத்தப்பட்டு விட்டார், அல்லது அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இவர் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் செல்வம் அவர்கள் பேசியது ஏதோ இந்த விவாதத்தை திமுக வெர்சஸ் பிஜேபி என்கிற மாதிரி அவர் மாற்றி அமைக்க முயற்சி செய்கிறார். அதே போல நண்பர் ராம்கி அவர்கள் பேசியது ஒரு சாதியை பற்றியான ஒரு புரிதல் அற்றவரா நான் கருதுறேன். இடஒதுக்கீடு எது வரைக்கும் இருக்குன்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. சாதி எது வரைக்கும் இருக்குன்னு அவரால் பதில் சொல்ல முடியுமா? சாதி ஏன் இருக்குதுன்னு தெரியுமா? சாதியினுடைய தோற்றம் தெரியுமா? சாதியினுடைய பரிமாணம் தெரியுமா? சாதி எந்த வகையில செயல்படுதுன்னு தெரியுமா? இந்தியா முழுவதும் இரட்டை இந்தியாவா இருக்குது, அது தெரியுமா? ஊர் ஊர் தெருன்னு சேரின்னு இருக்குது, அது தெரியுமா? அது ஒழிப்பதற்காக பிஜேபி என்ன முயற்சி எடுத்திருக்குது தெரியும் சொல்ல முடியுமா? RSS அதற்காக என்ன முயற்சி எடுத்ததுன்னு சொல்ல முடியுமா?
ambedkar தலைப்புக்குள்ள வந்துடலாம்.
சாதி
இல்ல இல்ல இல்ல,
சொன்னதான் அது.
ராம்கி அவர்கள் சாதியை பற்றியான புரிதல் இல்லாததினால் இடஒதுக்கீடு பற்றியான புரிதலும் மற்றவராக தான் நான் பார்க்கிறேன் அவருடைய பார்வை. இப்ப இந்த தலைப்புக்கு நான் சொல்றேன். அதாவது புரட்சியாளர் ambedkar அவர்களை ambedkar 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 அப்படின்னு சொல்றாங்க, அது வந்து அது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது என்று சொல்றாரு. அதையே அவர் வந்து நேற்றைக்கு ராஜ்யசபால அமித்ஷா அவர்கள் 7 முறை சொன்னார். ambedkar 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 7 முறை சொன்னார். இவங்க வீரசபக்கார் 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 என்று சொல்லுகிற போது ஏன் யாரும் அதை அப்ஜெக்ட் பண்ணல? அது ஒரு ஃபேஷனா? நாடாளுமன்றத்துல வீரசபாக்காரை பற்றி பேசாத பிஜேபி காரர்கள் இருக்காங்களா? ஏன் வீரசபாக்கார் பேசுறீங்க? அவருக்கும் இந்திய அரசியலுடைய சுதந்திர போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அப்படிப்பட்ட ஒருவரையே நீங்க தூக்கி பிடித்து கொண்டாடுகிற போது இந்த நாட்டிற்காக அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் ambedkar ஐ ambedkar என்று சொல்வது என்ன பிரச்சனை அவங்களுக்கு? என்ன பிரச்சனைன்னு சொன்னா அமித்ஷாக்கு மட்டுமல்ல, பிஜேபிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த RSSக்கும் ambedkar மேல் ஏன் என்ன பிரச்சனை அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, ambedkar ஐ ஒரு தனி மனிதராக ஒரு தலித்தாக மட்டுமல்ல, அவர் இழிவுபடுத்தணும் என்பது தலித்து அதனால அவர் இழிவுபடுத்துறாங்க அப்படி மட்டுமல்ல, அவர் இவருடைய கனவுகளுக்கு எதிராக இருக்கிறார். என்ன கனவுன்னா அவருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கார், அவருடைய கருத்தியலுக்கு எதிராக இருக்கார். அவருடைய கருத்தியல் என்பது சனாதனத்தை மீண்டும் நிறுவ வேண்டும், மனு தர்மத்தை மீண்டும் நிறுவ வேண்டும், சாதி அடிப்படையிலே சாதியை நிலைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தியல். அந்த கருத்தியலுக்கு எதிராக இருக்கார். அந்த கருத்தியலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு மேனிபெஸ்டோ தான் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம். அப்படிப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இவருடைய கனவுக்கு எதிராக இருக்கிறது. பிஜேபி RSSக்கு எதிரிகள் யார் என்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரையில் அம்பேத்கரும் அம்பேத்கருடைய கொள்கையும் அரசியலமைப்பு சட்டம் தான். இந்த அம்பேத்கருடைய கொள்கையும் அரசியலமைப்பு சட்டம் தான் இவர்களுக்கு நேர் எதிராக இருக்கிறது. எதனாலன்னா இந்த நாட்டை இந்து ராஷ்டிராக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய கனவு. அந்த கனவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான அனைத்து கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
இல்லை, எந்த இடத்துல அது மாதிரி செயல்பட்டாங்க BalaSingam? அடுக்கிட்டே போறீங்கல்ல, எந்த இடத்துல அப்படி செயல்பட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
யாரு
எங்க அம்பேத்கருக்கு எதிரான கருத்துக்களை செயல்பட்டாங்க?
இந்திய
நீங்க குறிப்பிட்டு ஒப்பிட்டு சொல்லணும்னா கூட, ஒரே நிமிஷம், ஒப்பிட்டு சொல்லணும்னா கூட பெரியாரை கூட பாஜகவினுடைய அல்லது இந்து அமைப்புகள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அதாவது
ஆனா அம்பேத்கரை ஏத்துக்கிறாங்களே, அப்போ அம்பேத்கருக்கு எதிராக எங்க செயல்பட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வது என்பது, அதாவது இந்தியாவில வந்து அம்பேத்கரை இன்றைக்கு தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்கிறது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. பெரியாரை அவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள், அம்பேத்கரை ஏன் தூக்கி பிடிக்கிறார்கள் என்று சொன்னால், அம்பேத்கர் இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களுடைய இதயங்களில் வாழ்கிற ஒரு மாபெரும் மனிதராக, இன்றைக்கு புரட்சியாளராக அவர் இடம்பெற்றிருக்கிறார். அதனால் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை சொன்னாலே அதன் மூலம் வாக்கு வங்கியை தன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்கான ஒரு வாக்கு வங்கிக்கான ஒரு வேலை திட்டம் தான் பிஜேபி செய்கிற அனைத்து வேலைகளும். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை போட்டு சிதைக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறார்கள். எப்படியெல்லாம் சிதைக்கிறாங்க? CAA சட்டத்தின் மூலமாக சிதைக்கிறாங்க. ஆர்டிகல் 317 ரிவோக் பண்ணது மூலமாக சிதைக்கிறாங்க. EW கொண்டு வந்தது மூலமாக சிதைக்கிறார்கள். இப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிற வேலையை அவர்கள் ஒருபுறம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமெண்ட்மெண்ட் திருத்தங்கள் மூலமாக சிதைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நீதித்துறையின் மூலமாக சிதைக்கிறார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை. ஆகவேதான் அவருடைய எண்ணம் என்பது இந்த ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மறுதர்மத்துக்கான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டமாகும். அந்த திட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு
BalaSingam ஒரே நிமிடம், தூத்துக்குடி செல்வம் உங்கள்கிட்ட குறுக்கிடுறாரு.
அதாவது BalaSingam, நீங்க ஒரு வங்கி அதிகாரியாக நீங்கள் இருந்தவர்கள்.
வணக்கம் சொல்லுங்கண்ணா.
வங்கி அதிகாரியாக இருந்து நீங்கள் வந்து அரசியல் அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு இருந்த தொடர்பின் காரணமாக நீங்கள் அரசியலுக்கு வந்தவங்க, அது எனக்கு தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நீங்க இந்த உச்சத்தை தொடுவதற்கு உங்க ஜாதி காரணம் இல்ல, நீங்கள் கற்ற கல்வி, நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் காரணம். நாங்க என்ன சொல்றோம்னா, டாக்டர் babasaheb ambedkar அவர்களை எந்த இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இழிவுபடுத்தவில்லை. பாரதிய ஜனதா கட்சி பாபா சாஹேப் ambedkar அவர்கள்
இதுதான் இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, இந்த ஒப்பீடே
பேசலாம்
உருவாக்கிய கேளுங்க,
இல்லைங்க
பேசலாம் ராஜீவ்.
உருவாக்கிய அரசியல் சட்டத்தை நாங்க சிதைக்கல.
அதாவது
காங்கிரஸ் கட்சி 107 முறை அரசியல் சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்தது காங்கிரஸ் இயக்கம். அந்த காங்கிரசுக்கும் எங்களுக்கு தான் மோதலை தவிர விடுதலை சிறுத்தைகளுக்கோ அல்லது டாக்டர் ambedkar அவர்களுக்கு எங்களுக்கு முரண் கிடையாது. காங்கிரஸ் கட்சி
பேசலாம் பேசலாம்.
திருத்தம்
தூத்துக்குடி செல்வம் இருங்க.
பாபா சாஹேப் ambedkar அவர்களை கொண்டாடுகிற உரிமை அவர்களுக்கு இல்லை.
தூத்துக்குடி செல்வம் நீங்க பேசுங்க.
எனக்கு நேரமே இல்லை. அதாவது
BalaSingam நீங்க பேசுங்க.
கொண்டு வந்தது ஆக்கப்பூர்வமானதாக இருந்தால் அது வரலாம். அது கொண்டு வரக்கூடாது என்பது சட்டத்தில் இல்லை. கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவதற்கான அத்தனை கூறுகளும் அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் நீங்கள் அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்துவது என்பதற்கும் ஏற்கனவே காங்கிரஸ் திருத்துவது, காங்கிரஸ் கூட வந்து செக்யூலர் அண்ட் இது சோசியலிசம் என்கிற அந்த இரண்டு வார்த்தைகளை வந்து முகப்புரையில கொண்டு வந்தாங்க, முகவுரையில கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் திருத்தம் தான். ஆனால் நீங்க கொண்டு வருகிற திருத்தம் EWS வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது, anti constitutional. That is economical weaker section என்பது ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல். நான் வந்து படிச்சுட்டேன், வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய திறமையால, என்னுடைய பெற்றோருடைய உழைப்பினால் மட்டும் இல்ல, புரட்சியாளர் ambedkar தந்த அந்த உரிமையினாலதான் இது வர முடிஞ்சிருக்குது. ambedkar அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வரவில்லை என்று சொன்னால், சமூக நீதி கொள்கை இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெறவில்லை என்று சொன்னால், நான் எங்கேயோ ஒரு கிராமத்துல குக்கிராமத்துல இருக்கக்கூடிய
BalaSingam, இன்னைக்கு என்ன அவமரியாதை நடந்தப்பட்டது ambedkar? அவர் சொன்ன அந்த கருத்திலிருந்து இதெல்லாம் தவறான கருத்தை பதிவு செய்கிறார், இந்தந்த விஷயம்லாம் தப்பான இருக்குது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
ambedkar ஐ இப்பொழுது மட்டுமல்ல, அவர்கள் RSS உருவாக்கிய காலத்திலிருந்து அல்லது அதற்கு முன் இந்து மகாசபை உருவான காலத்திலிருந்து புரட்சியாளர் ambedkar எதிரான ஒரு இயக்கமாகத்தான் அது இருக்கிறது. ஏன்னா ambedkar ஐ தூக்கி பிடித்துக் கொண்டு ambedkar கொள்கையை சிதைக்கிறாங்க. ambedkar உடைய அரசியலமைப்பு சட்டம் தான் அவங்களுக்கு எதிராக இருக்குது. அவங்க மனது முழுவதும் வந்து ambedkar தான் எதிரான ஒரு தலைவர் இந்தியாவில அவங்க விரோதி அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது வந்து ambedkar ஐ தான் பார்த்தாங்க. என்னன்னா ரெண்டு வகையில, அரசியல் ரீதியாகவும் அவர் எதிராக வந்து அவங்க பார்க்கறாங்க, பண்பாட்டு ரீதியாகவும் அவர் எதிராக பார்க்கறாங்க. அவர் மாற்றா வந்து இந்திய சமூகத்துல சாதி தான் அடிப்படை காரணமா இருக்கிறது. அந்த சாதியை ஒழிக்கணும்னு சொன்னா நாம் இந்து மதத்தை விட்டு வெளியேற வேண்டும், பௌத்த மதத்தை தழுவ வேண்டும் என்பதற்காக பௌத்த மதத்தை தழுவுகிறார். அப்போ பண்பாட்டு ரீதியாக மிகப்பெரிய அடியை தந்திருக்கிறார் புரட்சியாளர் ambedkar அவர்கள். 10 லட்சம் மக்களோட நாக்பூரிலே அவர் இந்து மதத்திலிருந்து வெளியேறி பௌத்தத்தை தழுவினார் என்பது மிகப்பெரிய ஒரு எதிராக அவங்க பார்க்கக்கூடிய ஒரு வேலை. இன்னொரு பக்கம் அரசியலமைப்பு சட்டத்தை தந்து அரசியலமைப்பு சட்டம் இந்து ராஷ்டிரா என்கிற அந்த கனவை தகர்க்கக்கூடிய வகையில் தொடர்ந்து அது முட்டுக்கட்டையாக இருக்குது. அதனாலதான் வாஜ்பாய் வந்தபொழுது கூட வெங்கடச்சலையா கமிஷனை கொண்டு வந்து ரிவ்யூ இது வந்து ஒரு குழு வந்து போட்டாங்க. எதுக்குன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அவர்களுக்கு தடையாக இருக்கிறது. இவர்கள் பேசுறாங்க, இன்னைக்கு சாதியை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு 75 ஆண்டு காலம் ஆகி இருக்கிறது இந்த குடியரசு ஆகி இந்த 75 ஆண்டு காலம் அதனுடைய விவாதம் தான் நடைபெற்றது. இந்த 75 ஆண்டு காலத்துல தலித் மக்களுடைய மேம்பாடு என்ன ஆகியிருக்கிறது? சாதிக்கான இடைவெளி குறைந்திருக்கிறதா? சாதிக்கான அந்த பிரச்சனைகள் குறைந்திருக்கிறதா? இன்னும் கூட தாக்குதல்கள், தலித் என்கிற பெயரால தாக்குதல்கள், வன்கொடுமைகள் தொடர்ந்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை நடந்து கொண்டே இருக்கிறது. தினம் தினம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு எந்த அரசு இதை பற்றி பேசுகிறது? எந்த கட்சி இதை பற்றி பேசுகிறது?
பேசலாம் பேசலாம்
ஏன் ஜாதி என்பதை பேசுவதற்கு யாருமே இல்லை. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் கூட வந்து அம்பேத்கர் சிலைக்கெல்லாம் வந்து கூண்டு போட்டு வச்சிருக்குது. ஏன் போட்டு வச்சிருக்குது? ஏன் போட்டு வைக்கணும்? அந்த சிலைக்கு ஏன் போட்டு வைக்கிறாங்க? இவர் எல்லாருமே மதிக்கிறார்கள் சொன்னா எல்லா கட்சியும் புரட்சியாளர் அம்பேத்கரை மதித்தால், இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரை மதித்தால் அம்பேத்கர் சிலைக்கு ஏன் கூண்டு போட வேண்டிய அவசியம் இருக்கிறது?
பேசலாம் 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 BalaSingam, ஒரு சின்ன இடைவேளை எடுத்துட்டு நான் மீண்டு வரேன்.
அப்படின்னு சொன்னா எதனால் இது நடக்கிறதுன்னு சொன்னால், சாதி என்பது ஒரு உளவியல் சிக்கல், உளவியல் பிரச்சனை. ஆகவே அந்த உளவியல் பிரச்சனையை தீர்க்காத வரையில் இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ சாதி என்பது இருக்கிற வரை இந்த பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்து வருகிறார், அனைவராலும் கொண்டாடப்படுகிறார்.
பேச
அதுதான் இப்ப அவங்களுக்கு எதிராக இருக்குது. அதுதான் எங்களுடைய தலைவர் இன்னைக்கு ட்வீட்ல கூட சொன்னாரு, சனாதன சதிகள் சாம்பலாகும் என்று முடித்திருக்கிறார் அந்த ட்வீட்ல. அதை தான் நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன்.
பேசலாம் பேசலாம்.